ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடு பார்த்திங்கன்னா நம்மளோட வெள்ளை வெள்ளாடுங்க. இது வந்து குட்டி போடுற மாதிரி இருக்குது. குட்டி போடுறதுக்கான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மடி இறக்கமாக இருக்கும், படி மடி விட்டுருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். காம்பு ரெண்டும் நல்லா சிறந்து இருக்கும். பின்னாடி வால் பகுதி பார்த்திங்கன்னா நல்ல குழியாக இருக்கும். நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்ல குழியாக இறங்கியிருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு வந்து சினையானதே எங்களுக்கு தெரியாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து நம்மள்ட்ட கெடா இருந்துச்சு. எல்லாத்தையும் கொண்டு போய் நாம் வந்து கம்பியில் வி காட்டில் விட்டுட்டு அடைச்சிட்டு ஈவினிங் போய் ஓட்டிகிட்டு வருவோம். அது கெடா கூடவே இருந்தனால எப்போ இணைச்சிருக்காச்சுன்ட்டு தெரியலங்க. ஆனால் வந்து இது சினையாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். குட்டி போகிற டேட்டோ இல்லை குட்டி போகிற மந்த்தோ எங்களுக்கு வந்து தெரியாது. இது வரைக்கும் அந்த மாதிரி நான் எந்த கணக்கும் வச்சுக்கிறது கிடையாது. பார்த்தா ஓகே மடி விட்டுருக்கா, சரி ஓகே குட்டி போட போகுது, இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஒரே நாளில் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மடி விட்டுருந்துச்சு. இன்றைக்கி நல்லாவே காலையில் காம்பு ரெண்டும் சிறந்துட்டு நல்லாவே மடி விட்டுருச்சு. நேற்று லைட்டாக நேற்று தான் ஃபஸ்ட் டைம் விட்டுச்சு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஆடு ரெண்டு மூணு நாளைக்கு ஓரளவுக்கு மடி விட்டுருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஃபஸ்ட் டைம் விட்டுருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையிலே குட்டி போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து ஆல்ரெடி ஒரு குட்டி போட்டுருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டாடெலாம் கிடையாதுங்க, கிராஸ் ப்ரீடு. நல்ல ஒரு குட்டையான ரகங்க இது. ஆடு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், வித்தியாசமாக நல்லா குட்டையாக இருக்கும். அதனோட அம்மா வந்து கிராஸ் ஆனதுனால இது கொஞ்சம் குட்டையும் இல்லாமல் ஹைட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காதுங்க. அந்த மூணு குட்டி போட்ட ஆடு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வலி கொடுத்து ஈவினிங் வரைக்கும் கூட ஆயிருந்துச்சு. ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா காலையிலேயே வந்து காம்பு சிறந்துருந்துச்சு. காலையில் உடனே போட்டுருச்சு, ஒரு ஒன் ஒன் ஹவர்லேயே போட்டுருச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த செமிக்குட்டி வந்துச்சு, ரெண்டாவது கருப்பு குட்டி வந்துச்சு. செமிக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா கெடா குட்டி, கருப்பு குட்டி பார்த்திங்கன்னா மூட்டுக்குட்டி. நிறைய பேர் எதிர்பார்க்கறது வந்து கருப்பு குட்டி தான் கெடா குட்டியாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா கருப்பு குட்டி கெடா குட்டியாக இருந்தால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயே இதை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆடு வந்து குட்டி போட்டோடனே பார்த்தீங்கன்னா அது வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஏன்னா நான் ஆட்டு புழக்கெல்லாம் கூட்டி வச்சிருந்தேன்ல, அந்த இதில் கொண்டு போய் அது போட்டுருச்சு. நான் வந்து இதெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அது கடைசியில் போய் அந்த இடத்துல அந்த குப்பையிலே போட்டுருச்சு. அதனால அதை க்ளீன் பண்ணல. நாங்களே வந்து ஒரு பழைய துணியை வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். ஃபுல்லாக கோலம்னு வந்துச்சு. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த மூக்கில் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டோம். அதனால தான் அது குட்டி மூச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பனிக்குடம் உடையிறதுக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு குட்டியுமே போட்டுருச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆடு வந்து ரெண்டு குட்டி போட்டாலும் சரி மூணு குட்டி போட்டாலும் சரி அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு போட்டுரும். ஒரு குட்டி அப்படின்னா போட்டோன்னே எழுந்திரிச்சிரும். ஆடு எழுந்திரிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அடுத்து குட்டி போடு போடுதுன்னு அர்த்தம். பாருங்கள், ரெண்டு குட்டி போட்டோன்னே எழுந்திரிச்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா ரெண்டு நெஞ்சு போடுது. அதே மாதிரி மூணு குட்டி போட்டுச்சுன்னா மூணு நெஞ்சு போடுது. நான் வந்து பெரிய ஆட்டுக்கும் பார்த்தேன், மூணு குட்டி போட்டிருந்தது, மூணு நெஞ்சு சின்ன சின்னதாக போட்டுச்சு. இதுவும் அதே மாதிரி தான் ரெண்டு குட்டி போட்டுச்சு, ரெண்டு நெஞ்சு சின்ன சின்னதாக போட்டுச்சு.
அதனால் பார்த்திங்க அப்படின்னா அதையும் நல்லா கவனிச்சுங்க. நம்ம ஒரு ஒரு நஞ்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. என்ன ஆடு வந்து ஆடாக இருந்தாலும் சரி எருமையாக இருந்தாலும் சரி நஞ்சு போட்டோடனே அதுவே சாப்பிட்ரும். சாப்பிட்டுச்சுன்னா குட்டிகளுக்கு பால் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நஞ்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நஞ்சு போட்டோடனே பார்த்திங்கன்னா எடுத்து சருகில் வச்சு கட்டி எடுத்து இது மாதிரி மேலே வச்சுட்டோம், நாயெல்லாம் எடுத்து சாப்பிடாத அளவுக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு அதை எங்காவது முள்ளுச்செடியில் கொண்டு போய் போட்டுருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குட்டிலாம் நல்லாவே ஊட்ட ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா குட்டி போட்ட புதுசில் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வந்து இந்த மூட்டு குட்டி தான் கொஞ்சம் உஷாராக போய் ஊட்டும். அதே தான் இதுவும் பண்ணிகிட்ருக்கு. செம்மி குட்டி கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்துச்சு. கெடா குட்டி மூட்டு குட்டி நல்லாவே ஊட்டுச்சு. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் கெடா குட்டி தான் வந்து நல்லா ஒரு வெயிட் கெய்னிங் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டியாக தான் இருக்கும். மூட்டு குட்டி அந்தளவுக்கு வராது. அதனால தான் பார்த்திங்கன்னா மூட்டு குட்டிலாம் ரேட்டு கம்மியாக போகிறது. கெடா குட்டி அளவுக்கு மூட்டுக்குட்டி வந்து என்ன தான் பால் விட்டு வளர்த்துறாலும் அந்த மாதிரி வராது. இது ரெண்டாம் ஈத்தாக இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா ஆட்டுக்கு கொஞ்சம் கூச்சம் இருந்துச்சு. நான் கையில் பிடிச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா ஊட்ட ஊட்ட கொடுத்தேன். ரெண்டும் நல்லா ஊட்டிருச்சுங்க, நல்லாவே இருந்துச்சு. இது வந்து எதுவும் அந்த கழுவுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. குட்டியை மட்டும்தான் தொடச்சி விட்டோம். ஆடு வந்து நான் அதுவே க்ளீன் ஆகிக்கிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு தலை கொண்டாந்து கட்டினோம், தண்ணி வச்சோம். தண்ணி குடிக்கல, தலை மட்டும்தான் சாப்பிட்டுச்சு. அவ்வளோதாங்க. ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா குட்டியை விட்டுட்டு மேயறதுக்கு போயிடுச்சு. இந்த ஆடு நல்லாவே மேயும். கொஞ்ச நேரம் கழித்து ஈவினிங் டைம்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து மேயறதுக்கு போயிடுச்சு. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது, வேறு ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு, சின்ன சின்ன டவுட்டு, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்தா பார்த்திங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு குட்டியுமே நல்லா ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே ஜாலியாக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.